Vellore Kosapet தென்னமர தெருவில் கால்வாய்கள் தூர்ந்து போய் இருந்தது. இதனால் மழைக்காலங்களில் தண்ணீர் தார் சாலைகளில் பெருக்கெடுத்து ஓடுவதாக புகார்கள் எழுந்துள்ளது. இதையடுத்து மாநகராட்சி சார்பில் கால்வாய் தூர்வாரப்பட்டது. அப்போது கால்வாயில் இருந்து எடுக்கப்பட்ட மண் கால்வாய் ஓரம் கொட்டப்பட்டது. தூர்வாரி பல நாட்கள் ஆகியும் இந்த மண் அகற்றப்படவில்லை. இதனால் பொதுமக்கள் சிரமம் அடைந்துள்ளனர். இது குறித்து அவர்கள் கூறுகையில், கால்வாய் மண் அகற்றப்படாமல் உள்ளது. மழை பெய்தால் மீண்டும் அந்த மண் கால்வாய்க்குள் சென்றுவிடும். வாகன ஓட்டிகளும் அவதிப்படுகின்றனர். இது குறித்து அதிகாரிகளிடம் தெரிவித்து நடவடிக்கை எடுக்கவில்லை. எனவே இது தொடர்பாக நடவடிக்கை எடுத்து மண்ணை அகற்ற வேண்டும் என்றனர். இது தொடர்பாக மாநகராட்சி அதிகாரிகளிடம் கேட்டபோது, கால்வாயில் எடுக்கப்படும் மண் உடனடியாக அப்புறப்படுத்த முடியாது. அந்த மண் காய வேண்டும். காய்ந்த பின்னரே அப்புறப்படுத்த முடியும். தற்போது விடுமுறை என்பதால் அகற்றவில்லை. பணிக்கு ஊழியர்கள் வந்தவுடன் அகற்றப்படும். மாநகராட்சி பகுதியில் கால்வாயில் இருந்து எடுக்கப்படும் மண்ணை அகற்ற சாத்துமதுரை அருகே இடம் தேர்வு செய்து வைத்துள்ளோம். அதற்கான அனுமதி பெறும் பணிகள் நடக்கிறது. அந்த இடம் வழங்கப்பட்ட பின்னர் மண் அங்கே கொட்டப்படும் என்றனர்.